Alibaba உலகின் மிகப்பெரிய ECommerce நிறுவனங்களில் ஒன்றாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதில் Jack Ma, Hangzhou, China இல் நிறுவினார். Ma சிறிய Chinese நிறுவனங்களை உலகளாவிய சந்தைகளில் கொண்டு சேர்க்க இணையத்தை பயன்படுத்த வேண்டும் என்று கற்பனை செய்தார். China Pages என்ற முயற்சி தோல்வியடைந்த பிறகு, Ma தனது apartment-இல் பதினேழு நண்பர்களுடன் Alibaba ஐ நிறுவினார். Alibaba என்ற பெயர் அதன் உலகளாவிய கவனத்தை ஈர்க்கும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. தொடக்கத்தில் Alibaba B to B marketplace ஆகத் தொடங்கியது, Chinese உற்பத்தியாளர்களை உலகளாவிய வாங்குபவர்களுடன் இணைத்தது. இந்த platform சிறிய நிறுவனங்களை சக்திவாய்ந்ததாக மாற்றி, இலவச அடிப்படை சேவைகளை வழங்குவதன் மூலம் விரைவில் ஒரு பெரிய பயனர் அடிப்படையை ஈர்த்தது. இரண்டாயிரத்து மூன்றில் Alibaba Taobao என்ற C to C platform ஐ அறிமுகப்படுத்தியது, அது சீனாவின் முக்கிய e-commerce தளமாக மாறி, eBay ஐ முந்தியது. இந்த வெற்றியின் காரணமாக user-friendly experience மற்றும் Alipay என்ற escrow அடிப்படையிலான payment system அறிமுகமானது. Alipay விரைவில் உலகின் மிகப்பெரிய online payment platforms இல் ஒன்றாக வளர்ந்தது. ஆனால் Alibaba வின் பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. இந்நிறுவனம் சீனாவின் சிக்கலான ஒழுங்குமுறை சூழலை வழிநடத்துவது, eBay மற்றும் Amazon போன்ற உலகின் முன்னணி நிறுவனங்களுடன் போட்டி நடத்துவது, முதலீட்டாளர்களிடமிருந்து சந்தேகம் வருவது போன்ற முக்கிய சவால்களை எதிர்கொண்டது. தொடக்கத்தில் Alibaba ஒரு நிலைத்த வருமான மாதிரியை கண்டறிய பல முயற்சிகள் செய்தது. இந்த சவால்களை மீறியும் Alibaba Jack Ma win தலைமையிலேயே தொடர்ந்து வளர்ந்தது. இரண்டாயிரத்து ஏழில் இந்நிறுவனம் ஹாங்காங் பங்குச் சந்தையில் I P O செய்து, கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் என்டர்டெயின்மென்ட் போன்ற துறைகளில் விரிவடைய மூலதனத்தை திரட்டியது. இரண்டாயிரத்து பதினான்கில் Alibaba win I P O New York Stock Exchange இல் இருபத்தைந்து பில்லியன் டாலர் மதிப்பில் நடைபெற்றது. இது அப்போது வரலாற்றிலேயே மிகப்பெரியதாக இருந்தது. இது Alibaba வை சீன e-commerce நிறுவனமாக இருந்து ஒரு உலகளாவிய பவர் ஹவுஸ் ஆக மாற்றியது. இன்று Alibaba பல துறைகளில் இயங்கி, உலகளாவிய அளவில் கோடிக்கணக்கான மக்களுக்கு சேவைகள் வழங்குகிறது. Jack Ma win காட்சி ஒரு நீடிக்கும் நிறுவனத்தை உருவாக்குவது என்பதாக இருந்தது. அவரது தலைமையிலேயே Alibaba உலகின் மிக மதிப்புமிக்க நிறுவனங்களில் ஒன்றாக மாறியது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் Ma தனது பொறுப்பிலிருந்து விலகியபோது, புதுமை மற்றும் பொறுமையின் கதையை பகிர்ந்தார். Alibaba வின் சவால்களை வாய்ப்புகளாக மாற்றும் திறன் அதன் நீண்டகால வெற்றிக்கு அடிப்படையாகும்.